டே ஸ்டூடெண்ட்ஸ், போட்டித் தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கிற மாணவர்களாக நீங்கள், அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் மொத்தம் ஃபிஃப்டி இம்பார்ட்டண்டான சோசியல் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நோட் போட்டு ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த டெஸ்ட் எழுதி பார்த்ததில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், யாருடைய கூற்றுப்படி பண்டைய காலங்களில் வரி விதிக்கப்பட்டு ரொக்கமாகவும் வேறு வகையாகவும் சேகரிக்கப்பட்டது? யாருடைய கூற்றுப்படி பண்டைய காலங்களில் வரி விதிக்கப்பட்டு ரொக்கமாகவும் வேறு வகையாகவும் சேகரிக்கப்பட்டது? Option C Kautilya. Second question, எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை வழங்கப்பட்டுள்ளது பற்றி கூறக்கூடிய அரசியலமைப்பு பிரிவு? எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை வழங்கப்பட்டுள்ளது பற்றி கூறக்கூடிய அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் ஏ பிரிவு இருபத்தி ஐந்தில் ஒன்று. தேர்ட் கொஸ்டின், அக்பரின் கல்லறை எங்கு அமைந்துள்ளது? அக்பரின் கல்லறை எங்கு அமைந்துள்ளது? Option C Sikandra, Agra. Fourth question, மனித உரிமைகளை மேம்படுத்துவதற்காக ஒரு ஆணையத்தை அமைக்க அதிகாரம் பெற்ற ஐநா சபையின் அமைப்பு? மனித உரிமைகளை மேம்படுத்துவதற்காக ஒரு ஆணையத்தை அமைக்க அதிகாரம் பெற்ற ஐநா சபையின் அமைப்பு ஆப்ஷன் ஏ பொருளாதாரம் மற்றும் சமூக சபை. ஃபிஃப்த் கொஸ்டின், அரசியலமைப்பை சாராத அமைப்புக்கு எடுத்துக்காட்டு. அரசியலமைப்பை சாராத அமைப்புக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ தேசிய மனித உரிமை ஆணையம். சிக்ஸ்டீன், உலகில் உள்ள பதினாலு உயரமான சிகரங்களில் இமயமலையில் உள்ள சிகரங்களின் எண்ணிக்கை. உலகில் உள்ள பதினான்கு உயரமான சிகரங்களில் இமயமலையில் உள்ள சிகரங்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் ஏ ஒன்பது. செவன்த் கொஸ்டின், சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா ஆகிய வற்றாத நதிகளின் பிறப்பிடம். சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா ஆகிய வற்றாத நதிகளின் பிறப்பிடம் ஆப்ஷன் சி இமயமலை. எய்த் கொஸ்டின், இந்தியாவில் யுனெஸ்கோவின் கீழ் உள்ள மனித மற்றும் உயிர்கோள காப்பகங்களில் சரியானது? ஒன்று மன்னார் வளைகுடா Nanda Devi, second Nilgiri Nokrek, third Pachmarhi Simlipal, fourth one Sundarvanam Agathiyamalai. சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு சரி. இங்கு கொடுத்திருக்கக்கூடிய அனைத்துமே சரியானது. நைன்த் கொஸ்டின், பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாயி யோஜனா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாயி யோஜனா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி இரண்டாயிரத்தி பதினைந்து.
டென்த் கொஸ்டின், இந்திரா காந்தி கால்வாய் திட்டம் என் நதியில் அமைக்கப்பட்டுள்ளது? இந்திரா காந்தி கால்வாய் திட்டம் என் நதியில் அமைக்கப்பட்டுள்ளது? Option A Sutlej. Eleventh question, இந்தியாவின் தென் மாநிலங்களில் ராபி பருவத்தில் பயிரிடப்படும் முக்கிய பயிர்கள். இந்தியாவின் தென் மாநிலங்களில் ராபி பருவத்தில் பயிரிடக்கூடிய முக்கிய பயிர்கள்: ஒன்று நெல் மக்காசோளம், இரண்டு கேழ்வரகு, மூன்று நிலக்கடலை, நான்கு கம்பு. சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு மூன்று நான்கு சரி. இங்கு கொடுத்திருக்கக்கூடிய அனைத்துமே சரியானது. டுவெல்த் கொஸ்டின், இரும்பு சாரா தொழில்நுட்ப மேம்பாட்டு மையம் எங்கு அமைந்துள்ளது? இரும்பு சாரா தொழில்நுட்ப மேம்பாட்டு மையம் எங்கு அமைந்துள்ளது? Option A Hyderabad. Thirteen, M O P மற்றும் என்ஜி. எம்ஓபி மற்றும் என்ஜி என்பது ஆப்ஷன் பி பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகம். ஃபோர்டீன், உலகின் இரண்டாவது நீண்ட சாலைவன பின்னல் அமைப்பை கொண்டுள்ள நாடு. உலகின் இரண்டாவது நீண்ட சாலை வலை பின்னல் அமைப்பை கொண்டுள்ள நாடு ஆப்ஷன் ஏ இந்தியா. ஃபிஃப்டீன், எர்ணாகுளத்திலிருந்து கொச்சின் துறைமுகத்தை, அதாவது வில்லிங்டன் தீவு இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலை எண். எர்ணாகுளத்திலிருந்து கொச்சின் துறைமுகத்தை இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலை எண் option A N H forty seven A. Sixteen, Kavalur வானவியல் தொலைநோக்கி மையம் எம்மலையில் அமைந்துள்ளது? காவலூர் வானவியல் தொலைநோக்கி மையம் எம்மலையில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் சி ஜவ்வாது மலை. செவன்டீன், அரப்பளீஸ்வரர் கோவில். அரப்பளீஸ்வரர் கோவில் என்ற புனித தலம் எந்த மலையில் அமைந்துள்ளது? Option D Kollimalai. Eighteen, Sakkarakottai ஏரி பறவைகள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? சக்கரக்கோட்டை ஏரி பறவைகள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Option D Ramanathapuram. Nineteen, தமிழகத்தில் சித்திரை பட்டம் என அழைக்கப்படும் வேளாண் பருவம். தமிழகத்தில் சித்திரை பட்டம் என அழைக்கப்படும் வேளாண் பருவம் ஆப்ஷன் ஏ சொர்ணவாரி. டுவெண்ட்டி, இந்தியாவின் மூன்றாவது பெரிய சர்வதேச விமான நிலையம். இந்தியாவின் மூன்றாவது பெரிய சர்வதேச விமான நிலையம் ஆப்ஷன் டி சென்னை சர்வதேச விமான நிலையம். டுவெண்ட்டி ஒன், வாக்கியம் ஒன்று, பணம் என்ற வார்த்தை ரோம் வார்த்தையான மொனோட்டாஜினோவில் இருந்து பெறப்பட்டது. வாக்கியம் இரண்டு, இது ரோமின் பெண் கடவுள் மற்றும் ரோம் பேரரசின் குடியரசு பணமாகும். சரியான விடை ஆப்ஷன் சி வாக்கியம் ஒன்று இரண்டு சரி.
டுவெண்ட்டி டூ, கடன் அட்டைகள் மற்றும் பற்று அட்டைகள் சமீபத்திய டேஸ் பணமாகும். அதாவது கடன் அட்டைகள் மற்றும் பற்று அட்டைகள் சமீபத்திய எந்த பணம் அப்படின்னா ஆப்ஷன் ஏ நெகிழி பணம். டுவெண்ட்டி த்ரீ, இந்தியாவில் கிமு ஆறாம் நூற்றாண்டில் முதன்முறையாக மகாஜனபதங்கள் ஆட்சியில் அச்சிடப்பட்ட நாணயங்கள் எவை? இந்தியாவில் கிமு ஆறாம் நூற்றாண்டில் முதன்முறையாக மகாஜனபதங்கள் ஆட்சியில் அச்சிடப்பட்ட நாணயங்கள் ஆப்ஷன் ஏ புராணஸ், பி கஷபணம், சி பனாஸ், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. டுவெண்ட்டி ஃபோர், வாக்கியம் ஒன்று, பணத்தின் மதிப்பு என்பது பணத்தால் ஒரு நாட்டில் உள்ள பண்டம் மற்றும் பணிகளை வாங்கும் சக்தியை குறிக்கும். வாக்கியம் இரண்டு, பணத்தின் மதிப்பும் விலையின் அளவும் எதிர்மறை தொடர்புடையது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. டுவெண்ட்டி ஃபைவ், ஊழல் தடுப்புச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. ஊழல் தடுப்புச் சட்டம் எப்பொழுது இயற்றப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸ், தமிழ்நாட்டில் தொல்பழங்கால பாறை ஓவியங்கள் உள்ள இடங்களை சரியாக பொருத்துக. கீழ்வலை விழுப்புரம், குமிதிப்பதி மாவடைப்பு அப்படிங்கிறது கோவை, பொறிவரை கருக்கியூர் நீலகிரி, உசிலம்பட்டி மதுரை. சரியான விடை ஆப்ஷன் பி மூன்று நான்கு இரண்டு ஒன்று. டுவெண்ட்டி செவன், வேதகாலம் எக்காலத்தை சார்ந்தது? வேதகாலம் அப்படிங்கிறது எந்த காலத்தை சார்ந்தது? ஆப்ஷன் சி இரும்பு காலம். டுவெண்ட்டி எயிட், வாக்கியம் ஒன்று, மெஹர்கர் புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஓர் இடமாகும். வாக்கியம் இரண்டு, மெஹர்கர் பாகிஸ்தான் நாட்டில் பலுச்சிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. பொறுத்துக. புகார் துறைமுக நகரம், மதுரை வணிக நகரம், காஞ்சி கல்வி நகரம். சரியான விடை ஆப்ஷன் சி மூன்று இரண்டு ஒன்று. தேர்ட்டி, சப்த சிந்து என்பது எத்தனை நதிகளை குறிக்கும்? சப்த சிந்து என்பது எத்தனை நதிகளை குறிக்கும்? ஆப்ஷன் சி ஏழு.
Thirty one, மூத்தோர்களை கொண்ட மன்றம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? மூத்தோர்களை கொண்ட மன்றம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? Option A Sabha. Thirty two, பின்வேத காலத்தில் பெண்களின் நிலையை பற்றி சரியானவை எவை? ஒன்று, பின்வேத காலத்தில் பலதார மணம் சாதாரணமாக நடைபெற்றது. இரண்டு, கைம்பெண் கல்வி மறுக்கப்பட்டது. மூன்று, பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது. நான்கு, கலப்பு திருமணம் நிராகரிக்கப்பட்டது. சரியான விடை ஆப்ஷன் சி ஒன்று இரண்டு மூன்று நான்கு சரி. இங்கு கொடுத்திருக்கக்கூடிய அனைத்துமே சரியானது. நெக்ஸ்ட் தேர்ட்டி த்ரீ, நடுக்கல் காணப்படும் மாவட்டங்களில் சரியானவை. A Manur Dindigul, B Vellalankottai Thoothukudi, C Pulimankombai Dindigul. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. இங்கு கொடுத்திருக்கக்கூடிய அனைத்துமே சரியானது. தேர்ட்டி ஃபோர், மகாவீரர் பீகாரில் இயற்கை எய்திய இடம். மகாவீரர் பீகார்ல எந்த இடத்துல இயற்கை எய்தினார் அப்படின்னா option D Pavapuri. Thirty five, புத்தர் தனது முதல் போதனை சொற்பொழிவை நிகழ்த்திய இடம். புத்தர் தனது முதல் போதனை சொற்பொழிவை நிகழ்த்திய இடம் ஆப்ஷன் டி சாரநாத். விகாரைகள். விகாரைகள் என்பது ஆப்ஷன் சி மடாலயங்கள் அல்லது துறவிகள் வாழும் இடங்கள். தேர்ட்டி செவன், நான்கு மகாஜனபதங்களில் பேரரசாக உருவானது. நான்கு மகாஜனபதங்களில் பேரரசாக உருவானது ஆப்ஷன் டி மகம மகதம். தேர்ட்டி எயிட், காலசோகர் இரண்டாம் பௌத்த மாநாட்டை எங்கு கூட்டினார்? காலசோகர் இரண்டாம் பௌத்த மாநாட்டை எந்த இடத்தில் கூட்டினார் அப்படின்னா option C Vaishali. Thirty nine, வட இந்தியாவின் மீது படையெடுத்து சென்ற சேர அரசர். வட இந்தியாவின் மீது படையெடுத்து சென்ற சேர அரசர் ஆப்ஷன் ஏ சேரன் செங்குட்டுவன். ஃபார்ட்டி, வாக்கியம் ஒன்று, சங்க காலத்தில் படைத்தலைவர் தானே தலைவன் என அழைக்கப்பட்டார். வாக்கியம் இரண்டு, சங்க காலத்தில் ஆயுதங்கள் வைக்கப்பட்டிருந்த இடம் படைக்கொட்டில் என அழைக்கப்பட்டது. சரியான விடை ஆப்ஷன் பி வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. நெக்ஸ்ட் ஃபார்ட்டி ஒன், பிரிகஸ்தகா பிரிகஸ்தகதா என்ற நூலை எழுதியவர். Option C Gunadhya. Forty two, சுங்க வம்சத்தின் கடைசி அரசர். சுங்க வம்சத்தின் கடைசி அரசர் option D Devabhuti. Forty three, சாதவாகனர்களின் தலைநகரம். சாதவாகனர்களின் தலைநகரம் ஆப்ஷன் ஏ பிரதிஸ்கான்.
Forty four Gautamiputra Satakarni Sagar யவனர், கிரேக்கர், பகலவர், பார்த்தியர் ஆகியோரை வென்றார் என கூறும் சான்று. கௌதமபுத்திர சதகர்ணி சாகர் யவனர், கிரேக்கர், பகலவர், பார்த்தியர் ஆகியோரை வென்றார் என கூறக்கூடிய சான்று ஆப்ஷன் சி நாசிக் மெய்கீர்த்தி. Forty five Thirisamudrapathi Thirisamudrapathi என அழைக்கப்பட்டவர் option D Yajnasri Satakarni. Forty six Caesar மற்றும் தேவபுத்திரா என்று சிறப்பு பெயர் கொண்டவர். சீசர் மற்றும் தேவபுத்திரா என்ற சிறப்பு பெயர் கொண்டவர் ஆப்ஷன் சி கனிஷ்கர். ஃபார்ட்டி செவன் பாகியான் யாருடைய காலத்தில் இந்தியாவிற்கு வருகை புரிந்தார்? பாகியான் யாருடைய காலத்தில் இந்தியாவிற்கு வருகை புரிந்தார்? ஆப்ஷன் ஏ இரண்டாம் சந்திரகுப்தர். ஃபார்ட்டி எயிட் முதலாம் நரசிம்மகுப்தர் என்ற பெயரில் அரியணை ஏறியவர். முதலாம் நரசிம்மர் முதலாம் நரசிம்மகுப்தர் என்ற பெயரில் அரியணை ஏறியவர் ஆப்ஷன் ஏ பாலாதித்யர். ஃபார்ட்டி நைன் தனக்குத்தானே அரசராக முடிசூட்டி கொண்ட ஹூணர்களின் தலைவர். தனக்குத்தானே அரசராக முடிசூட்டி கொண்ட ஹூணர்களின் தலைவர் ஆப்ஷன் சி தோரமானர். ஃபிஃப்டி மகேந்திரவர்மனின் ஆட்சி காலத்தில் வாதாபியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த மேலை சாளுக்கிய அரசன். மகேந்திரவர்மனின் ஆட்சி காலத்தில் வாதாபியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த மேலை சாளுக்கிய அரசன் ஆப்ஷன் ஏ இரண்டாம் புலிகேசி. டே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மொத்தம் நம்ம ஃபிஃப்டி இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் பார்த்தோம். நோட் போட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த டெஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். All the best. Thank you.